البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات ابن آدم انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்திற்கு மிக பெரும் கிருபையாய் அருளாய் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அண்ணலாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த மஸ்ஜிதிலே இந்த அவையிலே அமர்ந்திருக்கும் இன்னும் அமர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அனைவருக்கும் என் உள்ளம் நிறைந்த சலாமை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இந்த குறுகிய சிறப்பிற்குரிய இந்த நேரத்துல, ஜும்ஆவினுடைய இந்த சிறப்பான ஒரு நேரத்துல ஒரு சில விஷயங்களை பற்றி நாம் காண இருக்கின்றோம். அப்படித்தானே? ஒவ்வொரு வாரத்திலும் நாம் ஆக ஒரு முக்கியமான ஒரு தினமாக இந்த ஜும்ஆவினுடைய தினத்தை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ அந்த ஒரு நேரத்துல நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு முதாக்கரா, ஒரு பேச்சுவார்த்தை, இஸ்லாத்தினுடைய செய்திகளை பற்றி கேட்கவும் அதை பற்றி அறியவும் உண்டான ஒரு தளம் இது. 20 நிமிடங்கள் தான், அப்படித்தானே? ஹைர். இப்போ இந்த நேரத்துல எல்லா மக்களும் ஒரு கவனிக்கத்தக்க முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில், ஒரு வேகத்தில் நம்மளுடைய ஈடுபாட்டை செலுத்தக்கூடிய ஒரு தருணத்துல நாம இங்கே அமர்ந்திருக்கிறோம். என்னன்னு கேக்குறீங்களா? மத்திய அரசு இந்த முஸ்லீம்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தீங்கினை பற்றியும் அந்த வக்ஃப் என்ற அறிவிக்கக்கூடிய இந்த சொத்துக்களை, முஸ்லீம்களுடைய பங்குகளை, முஸ்லீம்களுடைய ஆணி வேறாக இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சட்டத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என்ற ஒரு சில செய்திகளை இம்மன்றத்தில் இந்த தளத்தில நான் பதிய வைக்கிறேன். நாம எல்லாரும் என்ன செய்யணும்? இதனுடைய செய்திகளை உள்வாங்கி இதனுடைய தாக்கங்களை, எதிர்பார்ப்புகளை நம்மளுடைய செயலாலும் நம்மளுடைய சொல்லாலும் அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலிருந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு தௌஃபீக் நமக்கு தந்தருள் புரியணும். ஆமீன். விஷயம் என்னன்னு சொன்னா, மத்திய அரசு இஸ்லாத்திற்கென குறிப்பாக்கப்பட்ட இந்த வக்ஃபு சட்டங்களை பற்றிய ஒரு சின்ன தளத்தை, இந்த ஒரு இடங்களையும் காலேஜுகளையும் பல நிலங்களையும் தன்னுடைய கட்டுக்கோட்பாடுக்குள் கொண்டு வந்தாதான் எல்லாம் சீராக இருக்கும். சிறுபான்மையின் மக்களினுடைய ஆட்சி ஒரு கவனிப்பு என்பது குன்றியதாகத்தான் இருக்கிறது. ஆக இந்த அரசு இதை மேன்மைப்படுத்தும் திட்டமாக இந்த திட்டத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்பதாக மத்திய அரசு நமக்குள்ள திணிக்கிறது. விஷயம் இதுதான். இது எப்படிப்பட்டது, நாம் எவ்வாறு அணுக வேண்டும் என்ற ஒரு செய்தியை தான் பார்க்க போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்த ஒரு ரெண்டு செய்தியை நான் முன்வைக்கிறேன். முதலாவது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவரை பின்தொடரக்கூடிய விஷயங்கள் எத்தனை? எல்லாருக்கும் தெரியும், மூன்று தான். மூன்று விஷயங்கள் அவனை பின்தொடர்ந்தே ஆகும். அதில் இரண்டு அவன் கபருக்குள் வைத்ததற்கு பிறகு சென்றுவிடும். இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்குது, அந்த ஒன்று மட்டும்தான் அவனுக்கு நண்பனாக, அவனுக்கு ஒரு துணையாக, அவனுக்கு ஒரு பக்க பலமாக இருக்கும் என்ற ஒரு செய்தியை பெருமானார் சொல்லி காண்பித்தார்கள். என்னது? தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய செல்வமும் அவனை விட்டு விட்டு சென்றுவிடும். மீத ஒன்று அவன் செய்த அமல், அவனுடைய நல் அமல்கள், அமால்கள், இது அனைத்தும் தன்னுடைய கபருக்கு பக்க பலமாக அவனுக்கு துணையாக இருக்கும் என்பதாக பெருமானார் சொல்லி காண்பித்த ஒரு செய்தியும், இன்னொரு செய்தியை பெருமானார் சொல்லி காண்பித்தார்கள். ஒரு மனிதர் மரணித்து விட்டால், இதா மாத்த இப்னு ஆதம் இன் கதஅ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணிச்சிட்டான்னு சொன்னா அவனுக்கும் இந்த பூமிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. அவன் சொத்தாக இருக்கட்டும், அவனுடைய நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அவனுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், எதுவும் அவனுக்கும் அந்த உலகத்திற்கும் சம்பந்தம் இல்ல. அவன் வேறொரு உலகத்திற்கு சென்று விட்டான். ஆனா பின்னால் கூறுகிறார்கள், இல்லா மின் சலாஸ், மூன்று ஒரு விஷயம், மூணு விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டாங்க. கவனிக்கக்கூடிய விஷயம் முதலாவது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதலாவது விஷயம் சொதக்கத்தின் ஜாரியா. அந்த மனிதர், மரணித்த மனிதர் உயிருள்ள இருக்கும் போது சொதக்கத்துல் ஜாரியா, அவனுடைய பெயரால் அவனுக்காக சேர்த்து வைத்த சொத்துக்களை அல்லாஹ்வினுடைய பாதையில் கொடுத்தான் அல்லவா, அந்த சொத்து அவனை தேடி தேடி வரும். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் சொல்றாங்க, அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அவன் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்த இல்ம், குர்ஆனினுடைய ஒரு வசனமாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஆயத்தை, ஒரு வசனத்தை, ஒரு எழுத்தை தான் மூலியமாக யாரெல்லாம் கற்றார்களோ அந்த நபர் ஓதும் காலமெல்லாம், அந்த மற்றவர் ஓதும் காலமெல்லாம் இந்த மரணித்தவருக்கு, கபருக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த மனிதருக்கு நன்மை ஓடோடி வரும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, ஒரு நல்ல ஒரு பிள்ளை, அவனுடைய பிள்ளை, அவனுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளை, இந்த ஒரு பிள்ளையும் அவன் செய்யக்கூடிய துவாக்களும் இந்த கபரை தேடி வரும் என்பதாக பெருமானார் சொல்லி காண்பித்தார்கள். இப்போ இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னா, சொதக்கத்தின் ஜாரியா இந்த ஒரு வாசகம் தான். இந்த ஒரு வாசகத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல கூறியிருக்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். இரண்டு வாசகங்கள் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எந்த ஒரு அமலை சுட்டி காண்பித்து நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நம்ம செய்யக்கூடிய அமலை சுட்டி காண்பித்து இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ நன்மையை செஞ்சிருக்கிற ஆனாலும் இந்த நன்மை எனக்கு பிடிக்கல, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு பின்னால் சொல்கிறான், ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீ எதை பிரியப்பட்டியோ, ஒரு சதக்காவை, ஒரு பொருளை நீ எதை பிரியப்பட்டியோ அப்படிப்பட்ட ஒரு பொருளை நீ சதக்காவா கொடுக்கும் வரையிலும் நீ எந்த ஒரு பொருளை சதக்காவா கொடுத்தாலும் அது எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா உனக்கு பிடிக்காத பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த அமலை நான் ஏத்துக்க மாட்டேன். எப்போ உனக்கு பிடிச்ச பொருளை நீ மற்றவர்களுக்கு கொடுக்கிறியோ அந்த நேரத்துலதான் அந்த சதக்காவை நான் ஏத்துப்பேன், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த 2-3 ஹதீஸும் இந்த குர்ஆனையும் அடிப்படையாக வைத்து கிட்டத்தட்ட 1000 கோடி சதக்காக்களை, 1000 கோடிகளை கொட்டி கொடுத்தார்கள் வக்ஃபு என்ற பெயரில். நம்மளுடைய பள்ளியில் கூட அதிகம் காணப்படும் ஒவ்வொரு குர்ஆனுடைய ஆரம்ப பக்கத்திலும் வக்ஃபுல் இல்லா, வக்ஃபுல் இல்லா, நான் இதை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன். ஒரு சின்ன கையெழுத்து தான் குர்ஆன்ல பள்ளிவாசல்ல வந்து வச்சிருவாங்க, எல்லாரும் பார்த்ததுண்டு, கரெக்ட் தானே? எழுதி வச்சுட்டா அவ்வளவுதான், யாருக்கும் யாரும் சொந்தம் கொள்ளக்கூடாது. எழுதி வச்சவர் வந்து அழிச்சு என்னதுன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் ஏன்? இது வக்ஃப், அல்லாஹ்வுக்காக கொடுத்த ஒரு கிதாப், ஒரு புத்தகம். அது எதுவாக இருக்கட்டும், ஒரு செங்கக்கல்ல கொடுத்தாலும் அல்லாஹுக்காக கொடுத்துட்டோம்னு சொன்னா அதை மீட்டி எடுக்க அதனுடைய உரிமையாளர் வந்து கேட்டாலும் கூடாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய ஆக சட்டம் இந்த வக்ஃபிற்காக கொடுக்கப்பட்டது. இன்னும் அதிகமாக சொன்னால் அந்த வக்ஃபு கொடுக்கக்கூடிய பொருள்கள் ஹராமாகவும் இருக்கக்கூடாது, ஹராமான விஷயத்திற்கும் கொடுக்கக்கூடாது.
ஒரு பங்கு இருக்குது, 10 பங்கு இருக்குது, 9 பங்கு உரிமையாளருக்காக இருக்கு. அந்த உரிமையாளர் நான் இதை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுல ஒரு பங்கு ஒரு ஏழையினுடைய பங்கு இருந்தாலும், ஒரு ரூபா அந்த வக்ஃபு கொடுக்கக்கூடிய பொருள்ல ஏழையினுடைய பங்கு இருந்தாலும் அந்த வக்ஃபு வக்ஃபாக கிடையாது. காரணம், அதுல ஏழையினுடைய ஒரு பங்கும் இருக்குல்ல. கேட்க வேண்டியது யார்கிட்ட? அந்த ஏழைட்டையும் கொடுக்கணும். அப்போ வக்ஃபு எவ்வளவு தூய்மையானது அப்படிங்கறத நம்ம சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு கலப்படமும் அல்லாமல் மனம் முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தில் தான் வக்ஃபு என்று சொல்லப்படுது. நிற்குதல் ஸ்ட்ராங்கா எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதை தடுக்க முடியாது. ஒரு வக்ஃபு செஞ்சிட்டோம்னு சொன்னா அதை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, அன்பளிப்பும் செய்ய முடியாது. அப்படிப்பட்டதுதான் வக்ஃப். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு இடம், ஹைபர்ல ஒரு இடம் கிடைச்சது. அந்த இடத்தை கொண்டு வந்து அந்த இடத்தை பார்க்கறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. பார்த்துட்டு ரொம்ப பிரியம். அவங்கள்ட்ட இருந்த சொத்தை விட இந்த ஒரு இடத்தின் மீது ரொம்ப ஒரு மொஹபத், அதனுடைய சுற்றுச்சூழலும் அதனுடைய விளைச்சல்களும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிரியமா இருந்துச்சு. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த இடம் ரொம்ப பிரியமா இருக்குது, என்ன செய்யட்டும், இந்த இடத்தை வச்சு நான் என்ன செய்ய, மஷூரா கேட்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆர்வத்தை பார்த்துட்டு, நீ அந்த இடத்தை விற்காத, யார்கிட்டையும் விற்க வேண்டாம். ஆனா இத விற்பதற்கு பதிலாக அந்த இடத்துல காய்க்கக்கூடிய ஒவ்வொரு செடிகளையும் ஒவ்வொரு பழங்களையும் ஒவ்வொரு பலன்களையும் மற்றவர்களுக்கு எடுத்துடு. என்ன செய்யட்டும்? எந்த ஒரு பலன் அந்த நிலத்திலிருந்து கிடைச்சாலும் மற்றவர்களுக்கு அதை தானமாக கொடு, ஏழைகளுக்கு கொடு, உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடு, வழிபோக்கர்களுக்கு கொடு. இப்படி பலவிதமான கஷ்டங்கள்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு போய் உதவி செய். ஆனா ஒருபோதும் லா யுபாஉ அஸ்லுஹா, அதனுடைய நிலத்தை மட்டும் வித்துறாத. வலா யூஹபு, அத யாருக்கும் அன்பளிப்பா கொடுத்துறாத. வலா யூரசு, அத வாரிசாகவும் ஆக்காதன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த இந்த ஒரு செய்தியை முன்வைத்து கிட்டத்தட்ட 800 ஆண்டு ஆட்சி காலத்துல முகலாயர் மன்னர்களும் அதில் வாழ்ந்த செல்வந்தர்களும் கோடான கோடி வக்ஃபுகளை நம்ம இந்தியாவுல கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுல மட்டுமல்ல, எல்லா அந்த உலகம் முழுவதும் பெரும்பாலான சொத்துக்கள் இந்த வக்ஃபால நிறைஞ்சிருக்கு. உண்மையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்தியாவுல ஒரு 3 சொத்துக்கள் தான் மெஜாரிட்டியில இருக்கு. முதலாவது சொத்து ஆர்மிக்காக, அதாவது இராணுவத்திற்காக கொடுக்கப்பட்ட சொத்து. அந்த தக்க வச்சக்கூடிய சொத்து ஆக உயர்ந்தது இராணுவம். இரண்டாவது ரயில்வேக்காக வைக்கப்பட்ட சொத்து. மூணாவது என்னன்னு சொன்னா முஸ்லீம்கள் வக்ஃபு செய்யப்பட்ட இந்த சொத்துக்கள் தான் ஆக உயர்ந்ததுல இருக்கு. இது ரெண்டும் கவர்மெண்டாக இருந்தாலும் தனிப்பட்ட உரிமை பெற்ற ஒரு நிலங்கள் சொன்னா, ப்ராப்பர்ட்டின்னு சொன்னா அது முஸ்லீம்கள் கொடுத்ததுதான், முஸ்லீம்கள் செய்த இந்த வக்ஃபு தான் அப்படின்னு சொல்லி கவர்மெண்டே ஒத்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட அவ்வளவு செல்வம் உள்ள அந்த ப்ராப்பர்ட்டி மேலதான் கை வைக்க நினைக்குது இந்த மத்திய அரசு. கிட்டத்தட்ட 70 லட்சம் கோடிக்கும் மேல இதனுடைய ப்ராப்பர்ட்டி மட்டும் இருக்கு. இந்தியா இந்த தமிழ்நாட்டுல 60,000த்திற்கும் மேலான ப்ராப்பர்ட்டிகள் இந்த தமிழ்நாட்டுல இருக்கு. ஆக இது எல்லாமே என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க? ஆக்கிரமிப்பு. சாப்பிட்டா நம்முடைய புரியும்படி சொன்னா அவங்க வக்ஃபு செஞ்சது ஃபுல்லா முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, கல்லூரிகளும் ஹாஸ்பிட்டல்களும் மதரசாக்களும் பல காலேஜ், இந்த திருச்சியில இருக்க ஜமாலும் சரி, திருநெல்வேலி, சென்னை, இப்படி பல இடங்கள்ல பல்வேறு துறைகள் மூலியமாக இந்த வக்ஃபுகள் இருக்கு. இது அனைத்தையுமே இந்த அரசு தான் ஆட்சி செய்யணும், அரசினுடைய கீழே தான் இருக்கணும், இது நாங்க சொல்லபடிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சில பல சட்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல ஆக வித்தியாசமானதும் ஒரு ஏற்றுக்கொள்ள மனம் புண்படும்படியான ஒரு செய்தி என்னன்னு தெரியுமா? அதுல இப்போ ஒரு பள்ளிவாசல் வக்ஃபு இருந்துச்சு, பள்ளிவாசல் வக்ஃபு தான். இதனுடைய பள்ளிவாசலுடைய வக்ஃபினுடைய அமைப்பாளர்கள், இதனுடைய குழு உறுப்பினர்கள் மாற்றார்களும் பங்கு உண்டு. ஏற்றுக்கொள்ள முடியுமா? 22 பேரு, அந்த 22 பேர்ல 12 நபர்கள் மாற்றார்களுக்கு கண்டிப்பா சீட்டு கொடுத்தே ஆகணும். 10 நபர்கள்ல 8 நபர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும், இன்னும் 2 நபர்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மஸ்ஜித் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலுமே இதனுடைய அவல நிலை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இது மட்டுமல்ல, இன்னும் பல சட்டங்கள், கேவலமான சட்டத்தை எல்லாம் இட்டு முஸ்லிம்களுடைய ஆட்சி, இதனுடைய கௌரவம் இருக்கக்கூடாது, இவர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய சொத்து அப்படிங்கிறதுக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் என்று சொல்லி கணக்கில் வச்சு இதையெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதனுடைய சொத்துக்கள் எல்லாம் வேற யாருக்கோ இருந்து அபகரிச்சது வந்தது இல்லை, வேற யாரோ வந்து இந்த கவர்மெண்ட்டுக்காக கொடுத்ததும் அல்ல. நாம் சிந்திக்க வேண்டும், இஸ்லாமிய சமூகம் எந்த அளவிற்குனா, ஒரு சமயத்துல ஒரு சமயம் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு மதத்தினர்களுக்கும் மற்ற ஒரு வாழ்க்கை இருக்கு, ஆகிரத் இருக்கு அப்படின்னு சொல்லி யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. மறுஜென்மம், மறுபிறப்பு, இப்படி ஒரு கருத்துல அவங்களுக்கு இருக்கு. ஆனா சோரா சொல்லணும்னு சொன்னா கண்டிப்பா 100% உறுதியா சொல்லணும்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க மறுமையுடைய வாழ்க்கை. அதனாலதான் அவங்க எந்த ஒரு சேமிப்பும் இல்லாம என்ன செஞ்சிடறாங்க, அனுபவிச்சிடுறாங்க. அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். ஹதீஸுக்கு விரிவாக்கம் என்ன? இந்த துன்யா இந்த முஃமின்களுக்கு சிறைச்சாலை. இது வெறும் பரீட்சை எழுதக்கூடிய பேப்பர் மட்டும்தான் இந்த உலகம். மத்தது எல்லாம் எங்க இருக்கு நமக்கு? ஆகிரத். ஆகிரத்துலதான் ஷோரா கிடைக்கும். நம்மளுடைய ஜன்னா அங்கதான் இருக்கு. அதுக்காகத்தான் இங்க பரீட்சையில வந்திருக்கோம்னு சொல்லி ஒவ்வொரு ஈமான் கொண்ட உள்ளத்திலையும் பதிய வச்சிருக்கிறோம், அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அப்ப மறுமையை நம்பக்கூடிய நாம என்ன செஞ்சிருக்கோம்? எனக்கு இந்த சொத்தெல்லாம் தேவையில்லை, எனக்கு இந்த காசு விளைநிலங்கள் எதுவும் தேவையில்லை, எல்லாம் வக்ஃபுல் இல்லா அல்லாஹ்விற்காக செய்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்காகத்தான் இவ்வளவு சொத்துக்களும் சேர்ந்து கிடக்கு. இவ்வளவு சொத்துக்களும் அர்ப்பணிச்சு தன்னுடைய முஸ்லிம் மக்களுக்காக கொண்டு சேர்த்த இந்த சொத்துக்களை இப்போ இந்த மாற்றங்கள் ஏற்படுத்த வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன செய்யணும்னு சொன்னா, விஷயம் இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்ட இந்த வக்ஃபு நிலங்களை இனிமேலும் நாம கையில் எடுத்து பாதுகாக்கணும். இந்த ஜும்மாவினுடைய நோக்கம் நாம இந்த சொத்துக்களை கையில் எடுக்கணும். நாம எடுக்க மட்டும் தவறிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய ஜெனரேஷன், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பேர பிள்ளைகள் நம்மளை திட்டும் அளவிற்கு நாம் சென்று விடுவோம். புரியுதா உங்களுக்கு? நமக்கு நம்மளுடைய மூதாதையர்கள் பாதுகாத்து தந்தாங்கல்ல, சேர்த்து வச்சு கொடுத்தாங்கல்ல, நம்ம அனுபவிக்கிறோம்ல. ஆனா நமக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு யார் சேர்த்து வைப்பான்? எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா போயிட்டோம்னா என்ன செய்ய? நம்மளுடைய பிள்ளைகள் கண்டு கஷ்டப்படும், நம்ம பிள்ளைகள் ஒடுக்கப்படுவார்கள். அப்போ நாம சரியான முறையில கையில் எடுத்தாதான் இதனுடைய தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். பத்ர் யுத்தம் எல்லாத்துக்கும் நடந்தது தெரியும், பத்ர் யுத்தம். ஆனா பத்ரே சூரா அப்படின்னு சொல்லி ஒரு யுத்தமும் நடக்க இருந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல. பத்ர்ல 70க்கும் மேற்பட்ட காபிர்கள் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பகரமாக இரண்டாவது போர்ல உஹதுல முஸ்லிம்கள் 70 ஹாஃபில்கள் உட்பட கொல்லப்பட்டாங்க. இப்போ அபூ சுஃபியான் சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்க பதிலுக்கு பதில் கொடுத்துட்டோம், பத்ர்ல எதை இழந்தோமோ அதை உஹதுல திருப்பி கொடுத்துட்டோம். அந்த முகமது யாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அவர்கள் அந்த கூட்டத்துல இருக்காரா இல்லையா?
கேட்டான் அபூ சுஃபியான், உயிர் இருக்குதா இல்லையா? எல்லா முஸ்லிம் எல்லாம் பதுங்கி இருக்கிறாங்க. அதே சபையில திருப்பி சொல்றான், பத்ரே குபுரா அது முடிஞ்சு போச்சு, பெரிய பத்ர் யுத்தம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த சின்ன ஒரு பத்ரை நான் கொண்டு வரேன், நீங்க இதே போல நீங்க கலந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி அபூ சுஃபியான் சவால் விடுறான். சரின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்திரிச்சு வாக்கு கொடுக்கிறாங்க. எனது இஸ்லாமிய மக்களுக்காக, எனது சமூகத்திற்காக நான் வாக்கு கொடுக்கிறேன். பெருமானாரும் ஆமோதித்தார்கள். அதேபடியே நாட்கள் குறிக்கப்பட்டது. எங்க பத்ர் நடந்துச்சோ அதே இடத்துல மீண்டும் பத்ரை உருவாக்க வேண்டும் என்பதாக ஒரு நியமனம் செஞ்சாங்க. ஆனா விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க படைப்பலமும் பட்டாளமும் அதான் ஜெகஜோதியா இருந்துச்சு. ஆனா முஸ்லிம்கள்ட்ட ஈமான் மட்டும்தான் இருந்துச்சு. பல நபர்களை இழந்த வண்ணமாக வெறும் ஈமான் மட்டும்தான் இருந்துச்சு. அபூ சுஃபியானுடைய சூழ்ச்சி அங்க பலிக்கல. ஆனா அவங்க கொடுத்த டேட் என்னன்னு சொன்னா ஒரு வியாபாரத்திற்குண்டான டேட். அதனால அங்க உள்ள காபிர்கள் எல்லாம் எங்கனால வர முடியாது, சூழ்நிலை அப்படி இருக்கு, வியாபாரத்துக்கு நாங்க போனோம், எங்க பொழப்ப நடத்தணும்னு சொல்லிட்டு பத்ரே எங்களுக்கு வேணாம்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டான். அபூ சுஃபியான் என்ன செஞ்சான், ஒரு தூதுவரை அனுப்பி, இங்க காபிர்கள் எல்லாம் பெரும் பெரும் பட்டாளமாக இருக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு பயந்து போங்கன்னு சொல்லி ஒரு பொய் தகவலை அனுப்புறான். அப்ப சொன்ன சஹாபாக்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு வாசகம், அவங்க எவ்வளவு பெரிய படைப்பட்டாளமாக இருந்தாலும் எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ் அங்கு போருக்கு போன நபர்கள் எல்லாத்தையும் செல்வந்தர்களாக மாற்றி அனுப்பினான். அங்கு போர் நடக்கவில்லை, மாறாக அங்கு நடந்த ஒரு வியாபாரத்தில் முஸ்லிம்களுக்கு மிக பெரும் பரக்கத் கிடைத்தது. நாம் இறங்கினால் மட்டும் போதும், நாம் இறங்கினால் மட்டும் போதும், இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு ஈமான் கொண்ட முஃமினும் சிந்தித்தே ஆக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய வெற்றியை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரியணும். இந்த சிவகங்கை வரக்கூடிய 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் ஒரு கண்டன போராட்டம் நடக்குது, சரிங்களா? ஆக நமது ஊர் இந்த சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் இந்த மாவட்டத்துல சண்முகராஜா கலையரங்கம் அரண்மனை வாசலில் நடக்க இருப்பதால் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு தங்களுடைய பங்களிப்புகள் கண்டிப்பாக வேண்டும். உலமாக்கள் நாங்கள் வழி நடத்துகிறோம், நீங்கள் தான் செயல்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் எங்க இருக்கு? எந்த ஒரு தவறு நடந்தாலும் அதை கையால தடுங்க, முடியலையா அதை வாயால சொல்லி திருத்த பாருங்க. இப்போ அந்த தருணத்துல தான் இருக்கிறோம். நாம கோஷமிட்டு இதற்கான ஒரு முடிவை தேட இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய வெற்றியை அல்லாஹ் கொடுப்பான். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இதனுடைய வெற்றியை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. முஸ்லிம்களை எந்த அளவிலும் தாழ்த்திடாமல் கண்ணியமான முறையில் வைத்திருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.